அந்த சோ சாமிங்கையும் அவரும் தொப்பி போட்டானையும் போட்டு தள்ளினதுக்கப்புறம் அந்த ஊர்ல இருக்க எல்லாருமே லீயை பார்த்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதை லீ கண்டுக்கவே இல்லை. அப்பட்ட அந்த சோ சாமிங்கோட அடையாளங்களை பார்த்து, ஏய் நீ என்ன பெரிய புளுத்தியா, எவனோட வீடை கொளுத்த சொன்னாலும் கொளுத்துருவீங்களா என்ன? அப்படியே பெரிய லாடு லபகுதாசு, ஏண்டா என்னோட இன்னையே நீ கொளுத்திருக்கல, மரியாதை எனக்கு உருப்படியான காரணம் வேணும், நீங்க மட்டும் சொல்லல இங்கேருந்து ஒருத்தன் கூட உயிரோட போக மாட்டீங்க, புரியுதா? அப்படியே தூக்கி நெருப்புக்குள்ள போட்டுருவேன். அதை கேட்டோன்னா அவங்களோ பயத்துல கதறிட்டு இருக்காங்க. லீ மன்னிச்சிடுங்க லீ, தெரியாம பண்ணிட்டோம், என்னை பார்த்து நான் முட்டா பையன் எழுதி வச்சிருக்கான்னு நீங்க எல்லாம் மன்னிப்பு கேட்பீங்க, நான் உடனே பாவம்னு சொல்லி விட்டு போயிடணுமா? நான் கேட்ட கேள்விக்கான பதில் சொல்லுங்கடா, ஏன்னா ஒருத்தவங்களும் உயிரோட இருக்க மாட்டீங்க, புரியுதா? இந்த மாதிரி லீ வந்து அந்த சோ சமயங்களோட ஆளுங்களை மிரட்டிட்டு இருக்கிறத பார்த்தோன்னே சங்தேவோ பேச ஆரம்பிக்கிறான். ஏ லீ, ஒருவேளை உன்னோட இன்னிலேருந்து வெளியே வந்த அந்த கேவலமான ஸ்மெல்னால அதை கொளுத்திருப்பாங்க, எப்படி இருந்தாலும் அதை அவங்க விருப்பப்பட்டு கொளுத்தலையே, அவங்க பாஸ் ஒன்று அதை கேட்டதானே கொளுத்துனாங்க, அவங்களோட பாஸையும் நீ போட்டு தள்ளிட்ட, இதுக்கு மேலே என்ன லீ? அதோட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா, எனக்கும் அந்த தாட் இருந்துச்சு அந்த இன்னும் கொளுத்தணும்னு சொல்லிட்டு, ஏன்னா அவனோட இன்னிலேருந்து கேவலமான ஸ்மெல் வந்துச்சு, ஒருவேளை உன் இன்னுக்குள்ள எவனாச்சு கக்கா போயிருப்பானா என்ன அப்படின்னு அவன் லீயை பார்த்து நக்கலா கேட்க லீக்கோ சம கடுப்பு. இந்த மூட்டை பூச்சியை பேசாம கொன்றுலாமா, இல்லை இவனுக்கு ஒரு பாயசத்தை போட்டுடலாமா, ஏன்னா இவன் ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்கான், ஆனா இவனை வச்சு நிறைய பிளான் பண்ணிருக்கனே அப்படின்னு அவன் மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணிட்டு, இந்த எரிஞ்சு போன என்ன திரும்பி ரீபில்ட் பண்ண வேண்டியது உன்னோட பொறுப்பு சங்தே, புரியுதா? ஆனா நான் எதுக்கு பண்ணணும், உனக்கே தெரியும், இப்ப கொஞ்ச நாளா உன்கிட்ட நல்ல விதமா பேசிட்டு இருக்கேன், அதை நீ கெடுத்துக்கணும், அதே நேரத்துல உன்னை கொல்லணும்னு ஆசைப்பட்டேன்னா நீ அதை பண்ணாம இருக்கலாம், நீ வேற சொல்றது எல்லாத்தையும் செஞ்சிருவானே அப்படின்னு மைண்ட் வாய்ஸ் கொடுத்துக்கிட்டே சங்தே பேச ஆரம்பிக்கிறான். சரி ஓகே லீ, நீ சொன்ன மாதிரியே நான் பண்றேன், ஆனா இதுக்கு முன்னாடி இருந்ததோட நம்ம பெருசா கட்டலாம், ஏன்னா நம்மளுக்கு நிறைய ஸ்பேஸ் இருக்கு. ம் சூப்பரான ஐடியா. இங்க நீ பெரிய பில்டிங் கட்டுறதுக்கு முன்னாடி அதை சுத்தி மிகப்பெரிய சுவர் எழுப்பு, அப்பதான் இந்த பைத்தியக்கார பசங்க யாரும் அதுக்கு நெருப்பு வைக்க மாட்டாங்க, அதே நேரத்துல அதை அட்டாக் பண்ண கூட யோசிப்பாங்க, புரியுதா? இந்த மாதிரி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கும் போதே சங்தே ஒரு கேள்வி கேட்கறான். இன்னும் பிளாக் ஹேட் யூனியன் இருக்காங்க தெரியல, அவங்க இருந்தா உனக்கு நிறைய பிரச்சனை வரும். அதை கேட்டோன்னே லியோ சிரிச்சுக்கிட்டு, அவங்க பேருக்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆர்கனைசேஷனை நடத்தலாம், ஆனா என்ன மட்டும் நோண்டாங்க, அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் இருந்ததே யாருக்கும் தெரியாம பண்ணிடுவேன். அதுக்கப்புறம் இன்னொரு விஷயம், இந்த மாதிரி சோசாமிங்களோட ஆளுங்களை வச்சு நீ ரீபில்ட் பண்ணிட்டு இருக்கல அந்த என்ன, அப்ப அதுல யாராச்சும் கொஞ்சம் டேலண்டா இருந்தா என்கிட்ட சொல்லு. எதுக்கு லீ இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்க போறியா, அதுக்காக கேட்கறியா? ஏ ஆமாண்டா. என்ன உண்மையாவா? நான் சும்மா ஜோக்குக்காக சொன்னேன், நீ உண்மையாவே ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்க போறியா? அதுக்கு எவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு தெரியல. ஏய் நான் யாருன்னு தெரியல லீ, அதாம நான் சொன்ன வேலையை மட்டும் நீ செய் மூடிட்டு, புரியுதா? சரி ஓகே, என்கிட்ட ஒரு கேள்வி இருக்கு, நான் கேட்கலாமா? என்ன கேள்வி? இதுக்கு முன்னாடி ரொம்ப வீக்கா இருந்த, ஆனா எப்படி இவ்வளவு பவர்ஃபுல்லான? ஏன்னா எனக்கு தெரிஞ்ச லீ இப்படி இல்லவே இல்லையே, அதை சொல்ற அளவுக்கு நீ இன்னும் பெரிய ஆள் ஆகல, அதே நேரத்துல நான் சொல்றதை மட்டும் நீ சரியா? சரி ஓகே, அட்லீஸ்ட் இந்த ஆர்கனைசேஷனோட பேர் என்ன? யாஹூ மேன் அப்படின்னு சொல்லிட்டு லீ பாட்டு போக லீ சொன்ன மாதிரி அவன் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஆரம்பிக்கிறான். அதே மாதிரி லீயும் அந்த பிளம்பர்ஸும் ஹோட்டலுக்கு போயிட்டு அவனுக்கு கொடுக்கப்பட்ட அந்த அறையில ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான். அவன் கஷ்டப்பட்டு அவனோட பாடி எப்படியாச்சும் ஸ்ட்ரென்தன் ஆக்கணும்னு சொல்லி ட்ரைனிங் எடுத்துட்டு இருக்கான் மும்முரமா. அதே மாதிரி சங்தேவோ வேலை பார்த்துட்டு இருக்கான். அதே நேரத்துல லியோ அவனோட இன்னர் பாடி எப்படியாச்சும் ஸ்ட்ரென்தன் ஆக்கணுமேன்னு சொல்லிட்டு அந்த டெக்னிக் இன்னும் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கான். கொஞ்சம் கொஞ்சமா அவனோட பவரும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்க சில விஷயத்த அவன் மைண்ட்ல யோசிக்கிற மாதிரி நான் எந்த அளவுக்கு என்னோட இன்னர் பாடியை ஸ்ட்ரென்தன் ஆக்கணும்னோ அந்த அளவுக்கு பவர்ஃபுல் ஆவேன். அப்படி ஆனால் மட்டும்தான் என்னை நம்பிட்டு இருக்க இந்த கூட்டத்தை காப்பாற்ற முடியும். அது மட்டும் இல்லாம என்னோட எய்மையும் அச்சீவ் பண்ண முடியும்னு சொல்லிட்டு கரெக்டாக அந்த நேரத்தில் சங்தே வரான். சங்தே வந்தவனை அவன் பேசக்கூட ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி லீ கண்ணை முழிச்சு, சரி சொல்லு யார் வந்திருக்கா? இந்த மாதிரி பிளாக் ஹேட் யூனியன்லேருந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க. இது வரைக்கும் சோ பிரதர்ஸ் அவன் நல்லா பார்த்துப்பாங்க. நீ என்ன சொல்ற, நம்மளும் அதே மாதிரி பண்ணலாமா? ஓ அப்படியா, சரி ஓகே, என்னோட வகையில அவங்கள வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க வந்து போக சங்தேவோ கத்துறான். ஏய் உன் தோரணையை பார்த்தாலே தெரியுது அவங்களோட ஃபைட் பண்ண போறேன்னு. ஏய் ஆமாடா சங்தே, பின்ன அவங்க என்ன கண்ணு தெரியாத குருடனா? நான் இந்த சோ பிரதர்ஸை கொண்டிருக்கேன், இதுல இருந்தே இவங்க புரிஞ்சுக்க மாட்டாங்க, இவங்களுக்கு நான் காசும் கொடுக்க மாட்டேன், அதே நேரத்துல இவங்க கூட சேரவும் மாட்டேன்னு அப்படின்னு வேகமா அங்க வந்து போக சங்தேவோ கத்துறான். ஏ நீ மட்டும் அவங்களை அட்டாக் பண்ணிட்ட பெரிய போரே நடக்கும், அதுல எங்க எல்லாரையும் சாவடிச்சிருவாங்கடா. அதை கேட்டோன்னே லியோ அங்க நின்றுட்டு பேச ஆரம்பிக்கிறான். சங்தே நீ ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்கணும், உங்க மேல கை வைக்கணும்னா முதல்ல என்ன சாவடிக்கணும், என்ன சாவடிக்க எது வரைக்கும் எவனும் பிறக்கலடா அப்படின்னு சொல்லிட்டு லியோ வேகமா போறான். அவன் கூட சங்தேவும் போயிட்டு சரி வா நான் கூட்டு போறேன் இந்த பிளாக் ஹேட் யூனியன் ஆளுங்க கிட்ட அப்படின்னு சொல்லி அங்க அந்த ரூம்குள்ள கூட்டு போனதுக்கப்புறம் அங்கேருந்து போக ஆரம்பிக்கிறான். ஆனா போகும்போது கூட அவன் சில விஷயத்தை யோசனை பண்ணிட்டே இருக்கான், இந்த லீ என்ன பண்ண போறான்னு சொல்லிட்டு. ஆனா அந்த ரூம்குள்ள இருக்க லியோ இந்த பிளாக் ஹேட் யூனியன்ல இருந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்களே, அவங்கள பார்த்து ஏதாச்சும் ரியாக்ஷன் கொடுப்பேன்னு பார்த்தா ஒரு ரியாக்ஷன் கொடுக்காம அவன் கம்முன்னு இருக்கவும் இந்த பிளாக் ஹேட் யூனியன்ல இருந்து வந்த ரெண்டு பேரும் ஷாக்ல இருக்காங்க. இவனா சோ பிரதர்ஸ் தோக்கடிச்சான், ஆனா பார்க்க அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இல்ல, ஆனாலும் நம்மளை பார்த்து பயப்படாம இருக்காமனே, ஒருவேளை இவன்கிட்ட நிறைய திறமை இருக்குமோ, அது எல்லாத்தையும் மறைச்சு வச்சுட்டு இருக்கானா, ஒன்றும் புரியலையே. சரி ஓகே நம்மளே நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணிக்கலாம், ஒருவேளை நம்மளை பத்தி தெரியாதனால கம்முன்னு இருக்கான் போல. என் பேர் தான் ஜோபாங், அப்புறம் கொஞ்சம் குண்டா இருக்கான்ல அவன் பேர் தான் ஆன்கோ உக்குன்னு சொல்ல அதை கேட்டவன் ஷாக்கே ஆகல, கம்முன்னு இருக்கான். என்ன எங்களை பத்தி சொல்லி கூட இவன் கம்முன்னு இருக்கான் அப்படின்னு அவங்க மனசுக்குள்ளேயே யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அதை வெளியும் கேட்டுறாங்க, நீ என்ன கம்முன்னு இருக்க, நாங்க இவ்வளவு பேசுறோம்ல. அந்த குண்டா இருக்கவனை பார்த்து ஏ கொஞ்சம் கம்முன்று நான் பேசுறேன். லீ உங்களுக்கு இன்னும் சீரியஸ்னஸ் புரியலன்னு நினைக்கிறேன். நீங்க இப்ப சோ பிரதர்ஸை கொண்டுட்டீங்க, அந்த சோ பிரதர்ஸ் வந்து எங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்டாங்க ஒரு ஆர்கனைசேஷனை உருவாக்குறதுக்கு, அதுக்காக எங்களுக்கு நிறைய பணத்தையும் கொடுத்தாங்க, நாங்கள் கேட்ட சில விஷயத்த பண்ணியும் கொடுத்தாங்க. ஆனால் நீங்கள் இப்போ அந்த சோ பிரதர்ஸை கொண்டுட்டீங்க, இதை மட்டும் நாங்கள் பிளாக் ஹேட் யூனியன்கிட்ட ரிப்போர்ட் பண்ணோம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையே வரும். ஓ எனக்கு இப்போ தான் புரியுது, அப்போ என்கிட்ட பணத்தையும் அதுக்கப்புறம் நீங்கள் கேட்குற விஷயத்தையும் நான் பண்ணணும் அவ்வளோதானே. எப்பா உங்களுக்கு பேச்சு புரிஞ்சுது இல்லி. ஸோ சரி ஓகே அப்போ நம்ம ஒரு கான்ட்ராக்ட் போட்டுக்கலாமா? என்ன அவசரம் உங்கள் ரெண்டு பேருக்கும், வாங்க நம்ம தண்ணி குடிச்சிட்டே பேசலாம். மிஸ் அன் ஒரு நிமிஷம் உள்ள வாங்க. என்ன விஷயம் லீ? இந்த மாதிரி நம்ம கெஸ்ட்டுக்கும் அப்புறம் எனக்கும் தனியாக தருவாங்க. அதை கேட்டவொடனே மிஸ் அண்ணும் அதை எடுத்துட்டு வர போறாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேரும் கத்திட்டு இருக்காங்க, நாங்கள் சொல்றதை கொஞ்சமாச்சும் கேளுன்னு சொல்லிட்டு. ஆனால் லீ கண்டுக்காம இருக்கவும் அந்த ரெண்டு பேரும் கடுப்பாயிட்டு நீ என்ன பெரிய ஆளா கண்டுக்காம இருக்க முட்டா பையன்னு சொல்லி கத்த இவ்வளவு நேரம் அம்மி மோட்ல இருந்த லியோ அண்ணியன் மோடுக்கு போயிட்டு என்ன நீங்க என்ன முட்டா பசங்களா, என் கூட சண்டை போடணும்னு சொல்லி ஆசைப்படுறீங்களா என்ன? அது மட்டும் இல்லாம இது கேனா பசங்களா, உங்களோட பிளாக் யூனியனை பார்த்து நான் பயப்படுறேன்னு சொல்லி நினைக்கிறீங்களா? அப்படி மட்டும் நான் பயந்துருந்தா நான் ஏதாவது சோ பிரதர்ஸ் கூட ஃபைட் பண்ணி உங்களை கொண்டிருக்க போறேன். சரி ஓகே ஒரு விஷயம் நான் சொல்றேன், நல்லா ஞாபகம் வச்சுக்கோ. நீ சோ பிரதர்ஸோட பவர்ஃபுல்லா இருக்கலாம், ஆனா என் அளவுக்கு இல்லை. இப்போ மட்டும் நான் உன்னை அட்டாக் பண்ணி நீ பெரிய பிரச்சனையில இருந்தா உன்னை காப்பாற்ற இந்த பிளாக் யூனியன் வருவாங்கன்னு சொல்லி நினைக்கிற, நம்ம ஆனால் ஒரு கேம் வச்சுக்கலாமா? இப்போ நான் மிஸ் ஆன் கிட்ட சொல்லி தனியாக தர சொன்னேன் பார்த்தீங்களா, அதுக்குள்ள நான் எதிர்பார்க்குற பதிலை நீங்கள் சொல்லணும். அப்படி வந்துட்டு சொல்லலை நீங்கள் ரெண்டு பேரும் இங்கேருந்து உயிரோட போகிறது ரொம்ப கஷ்டம். அதை கேட்டோன்னா அவங்களும் யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. கரெக்டாக மிஸ் ஆனும் தனியாக எடுத்துட்டு வந்துட்டு இருக்க மிஸ் ஆன் தூர திறக்க லீ கிட்ட அந்த ரெண்டு பேரும் சிரிச்சு பேசிட்டு இருக்காங்க. லீ, நீங்கள் பண்ணது உண்மையாவே எவ்வளோ பெரிய நல்ல காரியம் தெரியுமா? அந்த பேமாலி பையன் ஷோ பிரதர்ஸ் இருக்காங்க பாருங்க, எவ்வளோ கெட்டது பண்ணாங்க, நீங்கள் உண்மையாக நல்லது பண்ணியிருக்கீங்க. நான் கண்டிப்பாக உங்களை பற்றி புகழ்ந்து பேசுகிறேன் பிளாக் ஹேட் யூனியன் கிட்ட. அதை கேட்டேன்னா லியோ லைட்டாக ஸ்மைல் பண்ணிட்டு, பரவாயில்ல நம்ம சொன்னது இவங்க ரெண்டு பேரும் நல்லாவே புரிஞ்சுக்கிட்டாங்க. கற்பூரம்மா உயிர் மேலே அவ்வளோ ஆசை இல்லை அப்படின்னு மனசுக்குள்ளேயே நினச்சிட்டு வெளியவோ, உண்மையாவா? ஆமா லீ, நீங்கள் எவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறதோட இந்த வீடியோ இங்கே முடிச்சுக்கலாம். ஏன் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, அப்புறம் கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த எபிசோடில் கொஞ்சம் ஃபைட் சீக்வன்ஸ் எல்லாம் கம்மியாக இருக்கும். ஆனால் அடுத்த எபிசோட் இன்னும் பயங்கரமாக இருக்கும். அதை பார்க்கறதுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. And bye from Novel Tamilan.